Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 4ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பரமபிதா நடாத நாற்று. இன்றைய தியான வசனம் மத்தேயு 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அவர் பிரதி உத்தரமாக, என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த மனிதனொருவன் தன் வீட்டின் பிற்புறத்திலே சிறிய காய்கறி தோட்டம் செய்தான். அதிலே சில வகையான காய்கறிகளின் விதைகளை விதைத்து வளர்ந்து வரும் நாற்றுக்களை பராமரித்து வந்தான். அந்த நாற்றுக்களோடு சில களைகளும் அந்த தோட்டத்திலே சிறிய நாற்றுக்களைப் போல வளர்ந்து வந்தது. அந்த களைகள் அந்த தோட்டத்திலே இருந்ததினால் அவைகளும் அந்த தோட்டம் செய்யும் மனிதனின் பராமரிப்பை பெற்றுக்கொண்டது. குறித்த நேரத்திலே தண்ணீரும் ஏற்ற காலத்திலே பசலையையும் பெற்றுக்கொண்டது. தோட்டத்தை சுற்றி போடப்பட்டிருந்த பாதுகாப்பின் வேலியும் சிறிய விலங்குகள் உட்செல்லாதபடிக்கு மூடப்பட்டிருந்த கம்பி வலைகளும் அந்த களைகளுக்கு பாதுகாப்பை கொடுத்தது. ஆனால் அந்த களைகளோ அந்த தோட்டம் செய்யும் மனிதன் நட்ட நாற்றுக்கள் அல்ல. அவைகள் குறித்த காலத்திலே வேரோடு பிடுங்கப்பட்டு அவ்விடத்திலிருந்து அகற்றப்படும். நம்முடைய பரம பிதாவானவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். ஆனால் அவர்கள் யாவரும் குமாரனாகிய இயேசுவை விசுவாசிப்பவர்கள் அல்ல. அநேகர் குமாரனாகிய இயேசுவை மறுதலிக்கின்றார்கள். ஆலயத்திற்கு செல்கின்ற யாவரும் ரட்சிப்படைந்தவர்களா? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். தேவ கிருபை என்றும் உள்ளது. ஆனால் அதை பெற்றுக்கொண்ட யாவரும் உண்மை மனதுடன் விசுவாசிக்கின்றார்களா? காலத்திலே உண்டாகும் கனிகள் அதை வெளிப்படுத்தும். எனவே ஒருவன் தன் இருதயத்திலே விசுவாசிக்காமல் தேவ கிருபையை பற்றி மேன்மை பாராட்டி ரட்சிப்பு இலவசம், நான் எப்படியும் பரலோகம் சென்று விடுவேன் என்று கூறுபவனின் முடிவு தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உறுதி செய்யப்படும். ஆகையால் நீங்கள் உள்ளத்திலே விசுவாசித்தால் மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள். பிதா உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் உங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை மன்னிக்க பழகும்படி தூய ஆவியானவர் உங்களில் கிரியை செய்ய இடம் கொடுங்கள். ஜெபம் செய்வோம். பலவீனங்களிலே என்னை பலப்படுத்துகின்ற தேவனே, நான் உம்மை போல மாறும்படிக்கு உம் வார்த்தையிலே நிலைத்திருந்து கனி கொடுக்கும் உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம்.